தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டிலே அதிகமான உற்பத்தி ஆகிறது நம்ம ரீஜன் தான். சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி இதான் மரவள்ளி கிழங்கு அதிகமான உற்பத்தி ஆகக்கூடிய இடம். ஒரே சேக்கர்சோ மில்லு தான் இருக்குது. நாமக்கல்லையும் கேட்டுக்கிறாங்க, கிருஷ்ணகிரிலையும் கேட்டுக்கிறாங்க, தருமபுரிலையும் தொடர்ந்து நாங்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ சிப்காட் வந்திருக்குது. நாங்களே ரெப்ரசன்டேட்டிவ் பல கொடுத்துருக்குறோம், தோட்டக்கலை கொடுத்துருக்குறோம், எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். தொழில் மையத்தில் கூட்டுறவு நிறுவனம் மூலமாக ஒரு சேக்கர்சோ பார்ட்டி ஒரு மில் வந்து சிப்காட்லேயே ஒன்று ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி கேட்குறோம். ஆனால் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, இப்போ WTO-லேருந்து எல்லாம் பேசுகிறோம், போட்டி உலகமாக இருக்குது. அப்போ தனியார் மயம் மட்டுமே செயல்பட்டால் விவசாயிகள் பாதிப்பு தானே வரும். தனியார் மில்லை மட்டும் நம்பி மரவள்ளி கிழங்கு எந்த பொருளும் ப்ராடக்ட் பண்ணி அவங்ககிட்ட விற்பனை கொடுத்தா அவங்க விலை கம்மியாக தான் கொடுப்பாங்க.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து ஆவின் தான்.
போட்டி வரணும்னா அது கூட்டுறவு நிறுவனம் தான் போட்டி வரணும்.
இல்ல, அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே ஆவின் தான். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் வந்துட்டு தனியார் நிறுவனங்கள்ல எடுக்கவே இல்ல.
ஆப்பிள் தான் எவ்வளோ மாடலே இருக்குது இல்லையா?
கடைசியில கொரோனா நேரத்துல நம்ம தான் கஷ்டப்பட்டோம்.
நாங்கள் பார்த்துக்கிறோம் சர்வீஸ்
அப்ப அந்த மாதிரி சமயத்துல இப்ப ப்ரொடக்ஷன் ஆயிருச்சு. சப்போஸ் அவங்க வந்துட்டு கம்மியான விலைக்கு தான் எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்ம எப்படி வந்துட்டு அவங்கள காப்பாத்துறது?
இல்லையா? நீங்கள் சொல்கிற மாதிரி தனியார் நிறுவனம் பூரா பால் குறைந்த விலைக்கு எடுத்தாங்க.
ஆ.
கூட்டுறவு நிறுவனம் தான் அதிக விலை கொடுத்து வாங்குச்சு ஒரு கட்டத்தில். அப்புறம் தான் மேலும் மேம்பாடாயிருச்சு தருமபுரி மாவட்டத்தில். அப்போ தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற பாலும் மரவள்ளியும் வந்து பிரதான தொழில். அது குறிப்பாக வந்து ரெண்டு வகையாக பார்க்கணும். உங்கள் அரூர் பாப்பிரெட்டிப்பட்டி எடுத்தீங்கன்னா உயர் ரக மரவள்ளி தான் அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க. நீங்கள் நல்லம்பள்ளி தருமபுரியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதாரணமான நாட்டு ரகம் தான் அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம். ஒவ்வொரு நாள் மரவள்ளி கிழங்கு உழவர் சந்தையில் 20 ரூபாய் ஃபிக்ஸட் பண்ணுறாங்க. போன 13ஆம் தேதி 24 ரூபாய் வந்திருக்குது. ஒரு நாளைக்கு வந்து 2 குவிண்டால் தருமபுரி பஸ் ஸ்டாண்டில் விற்கிது நாட்டு ரக மரவள்ளி கிழங்க.
வேக வச்சு சாப்பிடுறது.
இது அதை வேக வச்சு விற்கிறாங்க. அது 150 கிராமில் 180 கலோரி இருக்குது. 150 கிராம் கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா 150 கலோரி நமக்கு கிடைக்குது. அப்போ இதுதான் வந்து சாதாரண ஜனங்கள்லாம் செய்கிறாங்க.
இல்ல, பஞ்சம் 1977ல எல்லாம் ஏதோ பஞ்சம் வந்ததுன்னு சொன்னப்ப மரவள்ளி தான் ஒரு முக்கியமான உணவு, ஸ்டேபிள் ஃபுட்டு.
ஆமாங்க, பஞ்சம் வந்தால் தருமபுரி மாவட்டம் கிழங்கால தான் பாதுகாக்கப்பட்டது. இந்த குச்சி கிழங்கு தான், நாட்டு கிழங்கு தான் இருக்கிறாங்க.
கிழங்கு பட்டையவே வேவிச்சு சாப்பிட்டவங்கலாம் வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க.
ஆனால் ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன்.
வராம இல்லை.
நான் எந்த பேசி முடிச்சிடுறேன். அதனால் இந்த மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற போட்டி உலகத்தில் நீங்கள் வந்து கூட்டுறவு நிறுவனத்தை சிப்காட்டில் வந்து நமக்கு மரவள்ளி ஆலை ஒன்று உருவாக்கணும். அதுக்கு வந்து நாம்ஸ் இருக்குதா இல்லையானா இருக்குது. தொழில் மையம் மூலமாகவும் தோட்டக்கலைத்துறை மூலமாகவும் மாவட்ட வருவாய் நிர்வாகம் மூலமாகவும் நீங்கள் பரிந்துரை பண்ணீங்கன்னா ஒரு நிலத்தை வாங்கி இங்கே போடுங்க. அதுக்கு என்ன பொல்யூஷன் கண்ட்ரோல் எல்லாமே நீங்கள் மேடம் சொல்கிற மாதிரி அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. சிப்காட்டில் கிட்டத்தட்ட 200 ஏக்கரை தான் இப்போ 200 நிறுவனங்கள் தான் இப்போ வந்திருக்கிறதா நீங்களே சொல்கிறீங்க.
ஆமா, 1500 ஏக்கர் நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
இருக்குது. அதில் வந்து இன்னும் நாம் இருக்கலாம்.
அதனால
ஒரு 50 ஏக்கரை சேக்கர்ஸ் பண்ணுங்கன்னா இந்த மாவட்ட மக்களுடைய வாழ்நிலையை உயர்த்தலாம். மரவள்ளி கிழங்கு.
சேகா சார் வந்து சிப்காட் இண்டஸ்ட்ரியில் செட் ஆகாதுங்க. அது எங்க அவுட்டர்ல வச்சுக்கலாம்.
சரி, வேற இடத்துல தான் எடுத்துங்க, அவுட்டர்ல தான் பண்ணுங்க.
அவுட்டர்ல வைக்கலாம். ஏன்னா வந்து சேகோவில் அந்த திப்பி எல்லாம் ஸ்மெல் வரும், ப்ளஸ் தண்ணி வேணும், ப்ளஸ் அது வந்து அந்த கழிவுகள் எல்லாம் கரெக்டாக
நெறைய தண்ணி வேணும் மேடம் நமக்கு.
தண்ணி வந்து ஒகேனக்கல் தண்ணி வாட்டரை நீங்கள் டைவர்ட்
வந்து டிஸ்போஸ் பண்ணணும். அதனால அவுட்டர்ல தான் பண்ணணும்.
அவங்க டைவர்ட் பண்ணிருவாங்க சார்.
பண்ணுங்க. இப்போ இதை நம்ம நெக்குஞ்சியில் 800 900 ஏக்கர் ஒதுக்கீடு பண்ணீங்கன்னு இராணுவ ஆராய்ச்சி மையம் இன்னைக்கு வரைக்கும் அது எந்த விதமான நடவடிக்கை இல்லை.
இல்லை இல்லை, அது பிளான் போயிட்டு இருக்குது.
பிளான் போயிட்டு இருக்குன்னா அந்த மாதிரி வேற இடத்துல பார்த்து கூட எடுங்க.
ஆமாம், அதான் நான் சொல்கிறேன், அவுட்டரில் கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவும் நம்ம செலக்ட் பண்ணலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அது செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் இது கூட்டுறவு நிறுவனம் மூலமாக ஒன்று பண்ணீங்கன்னா தான் போட்டி.
சரி, நான் கலெக்டர் சார்கிட்ட கேட்குறேன். ஏன்னா நான் வந்துட்டு இங்கே ரெப்ரசன்டேட்டிவாக உட்காந்துருக்கேன்.
இல்லை, திருமலை சொன்ன மாதிரி போன கூட்டத்தில் ஒத்துட்டார் கலெக்டர், போட்டி வரணும் அப்படின்னு சொல்லி. ஆகவே அது கொஞ்சம் செய்யுங்க மேடம்.
சார் அது தரவே மாட்டேன்றாங்க. அதுல வந்து தோட்டக்கலை வந்து ஒரு பூங்கா, பண்ணை அமைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளா கேட்டு அது அஷூரன்ஸ் கமிட்டிலயே ஒரு கொஸ்டின் மேடம்.
அதெல்லாம் தர மாட்டாங்க.
அது குடுக்கவே மாட்டாங்க சார்.
இல்லைப்பா, அது வந்து நாளைக்கு டேமுக்கு என்ன உடஞ்சதுன்னா அந்த தண்ணி அந்த.
குடுக்கவே மாட்டாங்க.